வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு இணைவதில் எமக்கு பெருமகிழ்ச்சி. நமக்கு வருவாய்த்துறை பற்றி தெரியும் இல்லைங்களா? இந்த வருவாய்த்துறை வந்து இந்த பத்திரம், பட்டா, சிட்டா இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வருவாய்த்துறைக்கு போனாலே அந்த ஜமாபந்தி அப்படின்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். பெரும்பாலான மக்களுக்கு அது தெரியும், சரிங்களா? அந்த ஜமாபந்தினா என்ன, அந்த நாளில் அது என்ன நாள், அதில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படிங்கிறத நம்ம அந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பொதுவாக வீடு, மனை, நிலம் வாங்குறவங்க வந்து அதுக்கான ஆவணங்களை தந்து தான் அதை பெறணும். ஆனால் அத்தகைய ஆவணங்களில் சில சொற்கள் கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். வருவாய்த்துறையில் புழங்கப்படும் ஒரு சொல் தான் ஜமாபந்தி. இதன் முழு அர்த்தம், இதன் செயல்பாடுகள் தெரிஞ்சுக்கலாமா? ஜமாபந்தி என்றால் தாலுகா அலுவலகத்தில் நடக்கும் விருந்து என்று பலர் நினைக்கிறார்கள். நம்முடைய நாட்டின் நிர்வாகத்துறையாக விளங்கி கொண்டிருக்கும் வருவாய்த்துறையில் தவிர்க்க முடியாத சொல் இந்த ஜமாபந்தி. பல நூறு ஆண்டு காலமாகவே எந்த ஆட்சி மாறினாலும் இந்த ஜமாபந்தி நடந்து கொண்டே இருக்கும். ஜமாபந்தி என்பது இந்தி சொல் என்பதால் திமுக ஆட்சி காலத்தில் இதுக்கு வருவாய் தீர்வாயம் என்று பெயர் வைக்கப்பட்டது. ஆனாலும் இது ஜமாபந்தி என்றே பலராலும் இன்றும் நடைமுறையில் அழைக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் நில உடைமைகளை உறுதி செய்வதற்காக நடைபெறும் கூட்டமாகும். மக்களின் முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அன்றைய மன்னர்கள், அதற்கு பின்னர் வந்த ஆங்கிலேயர்கள் காலம் முதலே இந்த வழக்கம் இந்த பழக்கம் வழக்கத்தில் இருந்து வருகிறது. அந்தந்த கிராமங்களில் வருவாய் கணக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு பட்டா மாறுதல்கள் செய்யப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் பதிவேடுகளில் இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்யப்படும் கூட்டம்தான் ஜமாபந்தி. இதில் பயிர் கணக்குகளும் ஆய்வு செய்யப்படும். வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட கோரிக்கை மனு எதுவாக இருந்தாலும் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட மக்கள் முன்கூட்டியே தந்து விடுவார்கள். இதற்கு பிறகு ஒரு தேதி குறிக்கப்பட்டு ஜமாபந்தி நடத்தப்படும். இந்த மனுக்கள் மீது ஜமாபந்தி நாட்களில் தீர்வு கிடைத்துவிடும். இது எவ்வாறு நடத்தப்படும்? ஜமாபந்தி கூட்டம் நடத்தப்பட உள்ளதென்று முன்கூட்டியே பொதுமக்களுக்கு சொல்லிவிடுவார்கள். இந்த அறிவிப்பை ஊர் தலையாரி வீடுகள் தோறும் தெரிவித்து கையெழுத்து வாங்குவார். தாலுகா அலுவலகங்களில் பத்து நாட்கள் இந்த கூட்டம் நடைபெறும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், ஆதரவற்ற முதியோர்கள் உட்பட இப்படி எத்தனையோ வெகுஜன மக்கள் அரசின் சலுகைகளை பெற இந்த ஜமாபந்தி உதவுகிறது. பசலி ஆண்டு எனப்படும் விளைச்சலை கணக்கிடும் ஜூன் ஜூலை வரையிலான விளைச்சல்களை கணக்கிடப்படுகிறது. இவைகளை சரிபார்த்து தணிக்கை செய்து ஒப்புதல் அளிக்கவே ஜமாபந்தி நடத்தப்படுகிறது. கிராம நிர்வாக அலுவலர்களின் அனைத்து பதிவேடுகளை சரிபார்த்து ஜமாபந்தி அலுவலர் ஒப்புதல் தருவார். அரசு அலுவலர்களால் பலகாலமாக இழுத்தடிக்கப்படும் கோரிக்கைகளும் புகார்களும் பொதுமக்களுக்கு இந்த ஜமாபந்தியில்தான் உடனடி தீர்வை பெறுவார்கள். அதனால்தான் அனைத்து துறை அதிகாரிகளும் இந்த ஜமாபந்தியில் நிச்சயம் பங்கேற்பார்கள்.
மேலும் ஜமாபந்தி மூலம் பட்டா சிட்டா பற்றின விவரங்களை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மனு கொடுக்கலாம். அல்லது குடிநீர் வசதி, சாலை வசதி, மயான வசதி, கழிவுநீர் சாக்கடை வசதி போன்றவற்றை குறித்து முறையிடலாம். இலவச வீட்டுப்பட்டா, குடும்ப அட்டை, ஆதரவற்ற மற்றும் முதியோர் ஓய்வூதியம் கேட்டு மனு கொடுக்கலாம். வீட்டுமனை உள்ளவர்கள் அரசு கடன் மற்றும் மானியம் கோரியும் விண்ணப்பிக்கலாம். நன்றி உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு விரைவில் இணைகிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.